அவங்களுடைய நிதி திட்டமிடல்களை செய்து கொள்வார்கள். புதிய திட்டத்துல அப்படி நிலையான வருமானம் என்பது இருக்காது. மாதந்தோறும் எவ்வளவு கிடைக்கும் என்பதையும் உறுதியாக சொல்ல முடியாது. பழைய திட்டத்துல சர்வீஸ்ல இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்படுவது போலவே 6 மாதத்திற்கு ஒரு முறை அகவிலைப்படி உயர்வானது கிடைத்து வந்தது. புதிய திட்டத்துல அந்த அகவிலைப்படி உயர்வானது இல்லை என்று அறிவிக்கப்பட்டது. பழைய திட்டத்துல பங்குச்சந்தை ஆபத்துலாம் எதுவுமே இல்லை.
இப்ப இது உனக்கு அப்ளிகபிள் ஆகுமா?
இதுல புதிய திட்டத்துல பங்குச்சந்தை ஆபத்து அதிகம். ஏன்னா அந்த தொகையானது அரசின் பத்திரங்கள் பங்குகள்ல முதலீடு செய்யப்படும்.
உனக்கு ஆகாதுல்ல?
எவ்வளவுக்கு எவ்வளவு ரிஸ்க் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. குடும்ப ஓய்வூதியம், அதாவது ஓய்வூதியம் பெறுபவர் இறந்துவிட்டால் அவருடைய குடும்பத்திற்கு அந்த ஓய்வூதியம் என்பது அவர் வாங்கிய சம்பளத்திலிருந்து 30% பழைய பென்ஷன் திட்டத்துல கிடைத்து வந்தது. புதிய பென்ஷன் திட்டத்துல இது மிக மிக குறைவாகவே கிடைக்கும் சூழல் உருவாகி இருக்கின்றது. இப்போ தமிழ்நாடு அரசு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், அதாவது டேப்ஸ் அப்படின்னு இப்ப கொண்டு வர்றதா சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இதுல அதாவது மாத ஊதியத்துல 50%, அவங்க கடைசியா வாங்கின சம்பளத்துல 50% அவங்களுக்கு பென்ஷனாக கிடைத்துவிடும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கின்றது. பணியாளர்கள் பங்களிப்பு 10%, இது புதிய பென்ஷன் திட்டத்துல சொல்லப்பட்டது. மீதி தொகை எவ்வளவாக இருந்தாலும் அதை அரசே செலுத்திவிடும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இது மட்டும் இல்லாம அகவிலைப்படி சர்வீஸ்ல இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸுக்கு 6 மாதத்திற்கு ஒரு முறை உயர்த்தப்படுது இல்லையா? அது போலவே இந்த உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும் போதும் அந்த அகவிலைப்படி உயர்வானது ஓய்வூதியதாரர்களுக்கும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விஷயமும் பழைய ஓய்வூதிய திட்டத்தோடு பொருந்துகின்றது. அது தவிர குடும்ப ஓய்வூதியம் என்பது, அதாவது ஓய்வூதியதாரர்கள் இறந்துவிட்டால் அவர்கள் வாங்கிய அந்த ஓய்வூதியத்துல 60% வரை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இப்ப தமிழ்நாடு அரசானது சொல்லியிருக்கின்றது. ஆக மொத்தத்துல எப்படி பார்த்தாலும் இந்த தமிழ்நாடு அரசு கொண்டு வருவதாக சொல்லியிருக்கக்கூடிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்பது அந்த பழைய பென்ஷன் ஸ்கீம் இருக்கு இல்லையா, பழைய ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அம்சங்கள் இதில் இடம்பெற்று இருப்பதாக அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கிறாங்க. சரி, இப்ப அந்த திட்டம் அரசு கொண்டு வரும்போது எவ்வளவு ரூபாய் கூடுதலாக செலவாகும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு முறை ஓய்வூதிய நிதியத்திற்கு அரசு 13,000 கோடி ரூபாயை செலுத்த வேண்டியிருக்கும். இது தவிர ஆண்டுதோறும் அரசின் பங்களிப்பு சுமார் 7 லட்சம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஆண்டுதோறும் அரசு தன்னுடைய பங்களிப்பாக சுமார் 11,000 கோடி ரூபாயை செலுத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு அரசானது சொல்லியிருக்கின்றது.
சவுண்ட் வைப்பா.
எப்படி பார்த்தாலும் பழைய ஓய்வூதிய திட்டம் தான் சிறந்தது அப்படின்னு பல ஆண்டுகளாகவே அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வந்தாங்க. அதன் அடிப்படையில அவர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு தமிழக அரசு மூத்த IAS அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழுவை அமைத்து ஆராய்ந்தது. இந்த குழு சில நாட்களுக்கு முன்பு முதலமைச்சரை சந்தித்து அறிக்கையை தாக்கல் செஞ்சாங்க. அந்த பரிந்துரை அடிப்படையில தான் இப்ப டேப்ஸ் எனப்படும் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அரசானது அறிவித்திருக்கின்றது. இது தவிர அரசு பாருங்க, இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டம், அந்த கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீமின் கீழே வேலையில் சேர்ந்து தற்போது அரசு கொண்டு வர ஆனவங்களுக்கும் சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும் என்று அரசு அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.